சிறுமாங்காடு ஊராட்சியில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட சிறுமாங்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் சுபரஞ்சனி கன்னியப்பன் தலைமையில் உணவு வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் கூட்டமானது நடைபெற்றது. முகாமை ஊராட்சி மன்ற தலைவர் சிவரஞ்சனி கன்னியப்பன் துவக்கி வைத்து பொதுமக்களிடையே ரேஷன் கார்டு பெயர் நீக்கல், சேர்த்தல் உள்ளிட்ட குறைகளை மனுவாக பெற்று தீர்வு காணப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்ட வழங்கல் அதிகாரி சுடர்கொடி, வருவாய் ஆய்வாளர் சுந்தர் மற்றும் துளசி ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் முகாமில் ஊராட்சியை சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு செயல் நீக்கல், சேர்த்தல் உள்ளிட்டவைகளை பொதுமக்கள் குறைகளை தீர்வு காணப்பட்டது. சான்றோர் குரல் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் செய்தியாளர் காசுடருடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை.